படத்தை பற்றி படத்தை பற்றி சொல்லணுமா? அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணேன்.
Taste Daily. Taste the Daily.
படத்தை பற்றி படத்தை பற்றி சொல்லணுமா? அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணேன். அஹ் தெரியல எனக்கு கூட கொஞ்சம் சூஸியாக இருப்பேன், நான் செலக்டிவாக பண்ணுறேன். அதனால கொஞ்சம் தெரியாமல் கேப் வந்துச்சு.
வணக்கம். டூ டி என்டர்டெயின்மெண்ட் உடைய ப்ரொடக்ஷன்ல meiyazhagan திரைப்படத்துல ஆஹ், இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல இருக்கோம். அதுவும் கோவை மாநகர்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ், இது ரொம்ப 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 எதிர்பார்த்த ஒரு திரைப்படம். டூ டியோடையும் இணைஞ்சு இது மூணாவது நாலாவது படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் பிரேம் சருடைய அடுத்த திரைப்படம் நைன்டி சிக்ஸ்ல அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்ணேன். ஸோ இது வந்து அடுத்த வாய்ப்பு அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்றது. நைன்டி சிக்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் அவருடைய ஸ்டைல், அவருடைய ஸ்டோரி டெல்லிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஆஹ் ரொம்ப மனதை நெகிழ வைக்கும், மனதை தொடும், ஆஹ் உருக வைக்கும், ஒரு மாதிரி அது என்னன்னு புரியாத ஒரு எமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ரைட்டர் அண்ட் டைரக்டர் அவர். ஸோ நைன்டி சிக்ஸ் நம்ம எல்லாருக்குமே அது ஒரு very close to the heart movie. So கண்டிப்பா meiyazhaganும் அந்த கேட்டகரியில தான் வரும். ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு இமோஷனை வந்து அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. அண்ட் நிஜமா அந்த ஸ்கிரிப்ட் முழுக்க நான் படிச்சப்பவே ஆம், அது ரொம்ப நெகிழ்வாவே இருந்தது. ஸோ அந்த நெகிழ்வு வந்து ஆம், karthi, Aravind sir, so இந்த மாதிரி ஆக்டர்ஸ் வச்சு அது திரையில பெரிய திரையில பார்க்கும்போது கோவிந்த் வசந்தாவுடைய சோல்ஃபுல் மியூசிக்ல அது பெரிய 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 ட்ரீட்டா இருக்க போது. நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ்க்காக ஈகர்லி வெயிட்டிங். அண்ட் இன்னைக்கு ஆஹ் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுடைய ஹீரோ கோவிந்த் வசந்தாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Please support our movie. And கண்டிப்பா நீங்க இதை ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி மனசுக்கு ரொம்ப க்ளோஸா வச்சுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா அமையும். Thank you. அதை சொல்லலாமான்னு தெரியலையே, இன்னும் இயக்குனர் வரல, அவர் பெர்மிஷன் கிடைக்கல. நான் கேட்க மறந்துட்டேன் சொல்லலாமா என்னன்னு. படத்துல ஒரு நல்ல ரோல் வருவேன்.
எனக்கு வந்து டூ டி கூட ஒர்க் பண்ணது my first film. Director Prem, D O P Manisa and music by Govind. Beautiful star cast. My first film with Karthi. மொத்தமாகவே இது ஒரு பியூட்டிஃபுல் பேக்கேஜ் என்னை பொறுத்த வரைக்கும்.
Story வந்து எதுவுமே பெருசாக சொல்ல விரும்பல, பட் டெஃபினெட்லி பிரேம் சார்னால it's going to be உங்க ஹார்ட்டோடைய ஸ்ட்ரிங்ஸ் வந்து இழுக்க போகுது கண்டிப்பா. அண்ட் கண்ணு கலங்காம கண்டிப்பா யாருமே வீட்டுக்கு போக மாட்டீங்க. So wishing the team all the best and I hope you all enjoy the film. தியேட்டர்ஸில் போய் இந்த படம் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சாங்ஸும் என்ஜாய் பண்ணுங்க, அந்த ஃபீலிங் என்ஜாய் பண்ணுங்க. All the very best. Thank you.
Taste Daily. Taste the Daily.